நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Radio Hits Round நடக்குது. இதற்கு நடிகை Kushboo அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாரும் இதற்கு முன்னாடி நடந்த சூப்பர் சிங்கர் சீனியர் போட்டியாளர்களோட சேர்ந்து எயிட்டிஸ்ல வந்த மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாலும் இதுல பெரும்பாலான மக்களுக்கு பிடிச்ச ஒரே திறமையான போட்டியாளர் மட்டும் Kushboo க்காக தனியா ஒரு பாடலை பாடி அதை Kushboo கூடயே சேர்ந்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. அவர் தான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால பெரிய பெரிய இசை ஜாம்பான்களோட பாடல்களை எடுத்து அச்சியசலா அவங்கள மாதிரியே அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்து ஒட்டுமொத்த Super Singer Season ten கலக்கிட்டு இருக்க நம்ம ஜான் ஜெரோம். அவர் இந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல தன்னுடைய போட்டி பாடலை பாடி முடிச்ச பிறகு அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வந்து கட்டி அணைச்சு அவரை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு நம்ம ஜான் ஜெரோமை பத்தி Kushboo அவர்களிடம் அவர் SPB பாடல்களை எடுத்து அப்படியே அச்சியசலா அவரை மாதிரியே பாடி அசத்துவாங்கன்னு சொல்ல, அதன் பிறகு நம்ம Kushboo அவர்களுக்கு ஸ்பெஷல் டெடிகேஷன் கொடுக்கிற வகையில அவங்களுடைய மெகா ஹிட் படமான சின்னத்தம்பி படத்துல இருந்து இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய அரைச்ச சந்தனம்ன்ற மெகா ஹிட்டான பாடலை எடுத்து அதை நடிகை Kushboo அவர்களோட சேர்ந்து சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இது இந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் சரியான கூஸ் பம் மொமெண்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல தன்னுடைய அசாத்தியமான திறமையினால ஒவ்வொரு வாரமும் இளையராஜா மற்றும் SPB போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து அது அச்சு அசலா அவங்க குரலை செம்ம சூப்பரா பாடி அசத்துற நம்ம ஜான் ஜெரோமை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்த Kushboo க்காக அவங்க கூடயே சேர்ந்து அவங்கள பாராட்டுற வகையில ஒரு பாடலை பாடி தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.